கலை மேகலை மணிமேகலை, என்னடா வெக்கமா? புள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா. பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
கண்ணு ரெட்டா இருக்கு.
ஆமாம், இது வந்துட்டு
ஓ, எவ்வளோ ஷார்ப்பாக இருக்கு.
டைனோசர் காலத்து மீன் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
அப்படியா? சரி, ஓகே, ஸ்டார்ட்.
எண்ணிக்கையில்
ரொம்ப தண்ணி
ரைஸ்,
மீன் குழம்பு.
மம்மி செஞ்ச மீன் குழம்பு,
முருங்கக்காய் சுக்கு,
மம்மி செஞ்ச மீன் குழம்பு, கொடுவா மீன் மண்டை,
மிச்சமான சில கருவேப்பிலைகள்,
இவ்வளோ பெரிய மண்டை,
நீ வா திங்கிறது மண்டை.
சக ஹசாடஸ் நண்டு,
நண்டு தொக்கு, கோலா மீன் வறுவல், பிரான் தொக்கு,
ரசம்.
ரசம், பழைய சாதம், பழைய ரசம்.
ரசம், பழைய சாதம், பழைய ரசம், அவ்வளவுதான்.
ஏய், யாரடா நினைக்கிற?
யாருமே நினைக்கிறேன்
சொல்லு, உண்மையை சொல்லு.
பாருங்க.
ஓ, இங்க பாருங்க, தண்ணி குழாயில வர மாதிரி ஊத்து. Something wrong. நான் உங்க அம்மாட்ட சொல்றேன்.
இது பாரு, இது நல்லா கிரியேட்டிவா இருக்கு. அந்த ட்ராப் இதாக
நீங்க பாப்போம். ம்,
இது வந்துச்சா? இங்க வேணாம்,
இப்போ நீங்க நினைங்க.
இப்படி இப்படி அப்படியே ஒழுகிட்டோம். ஃபுல்லாக ஒழுகிட்டு வந்துச்சா?
ம்,
இது உள்ள போட்டோம்.
ஏறுது ஏறுது.
இதில் வந்து நிறைஞ்சு அதுக்கப்புறம் அப்படியே
ம், ஆனா யாரை நினைச்சாலும் ஏறுதா?
அது சும்மாடா. இது இது வந்து இதோட நம்ம திருப்புங்க.
ஹீட்டு இறங்கவே மாட்டேங்குது.